Welcome to Sri Saya creation health tips. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரசகுல்லா செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா திக் மில்க் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டர் எடுத்து இந்த மாதிரி காய்ச்சிடுறோம். காய்ச்சிட்ருக்கும்போது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு வடிகட்டி மூலமாக ஒரு பாதி லெமன் எடுத்து அதில் புழிஞ்சு விட்டுறலாம். ஸோ அந்த லெமனோட சீடெல்லாம் அதில் விழுகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இதை அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா பால் நல்லா திரஞ்சி திரி திரியாக வந்துடும். நம்ம பன்னீர் எடுக்கிறது எல்லாமே இந்த மெத்தடில் தான் பண்ணுவோம் இல்லையா? அப்படியே செஞ்சுட்டே இருங்க. திரிஞ்சு தண்ணி தனியாக பால் தனியாக வந்துடும். அது வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா பால் தனியாக தண்ணி தனியாக வந்துருச்சு. நல்லா திரஞ்சு வந்துருச்சு இல்லையா? இதை எடுத்து அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். நம்ம லெமன் போட்டிருக்கிறதுனால புளிப்பாக இருக்கும். அதனால ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அதை நல்லா கழுவி விடுறதுக்கு நல்லா அலசிடுங்க. ஸோ இந்த மாதிரி அலசிட்டிங்கன்னா அதில் உள்ள புளிப்பெல்லாம் வந்துடும். நல்லா தண்ணி போக வடிச்சிட்டு உருட்டி எடுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரை இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிடுறோம். பாக்கு ஒரு டம்ளர் ஜீனி எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதோட ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அது தண்ணி பாகாக வந்தால் போதும், பாகுன்னு வேண்டியதில்லை. ஜீனி தண்ணியில் கரைஞ்சா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான், போதுமானது. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க பன்னீரை இப்படி உருண்டை உருண்டை உருட்டிக்க வேண்டியது. நம்ம காய்ச்சிருக்க ஜீராவில் போட்டோம்னாக்க அந்த பால் வெந்து அப்படியே வரணும். அப்படியே வேக விட்டுருங்க. அப்படியே நல்லா அதிலே வெந்து நல்லா பல்கியாக வரும். அந்த நேரத்தில் நம்ம இறக்கிடலாம். அதை எல்லா பன்னீர் பாலையும் போட்டாச்சு. இதில் இது நல்லா வெந்து ஊறின மாதிரி இருக்கும் ஜீராவில். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஆறுனதுக்கப்புறம் பரிமாறலாங்க. சூப்பரான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். டேஸ்டியான ஹெல்த்தியான ரசகுல்லா. ஸோ உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.